அடுத்து சிம்ம லக்னத்தை பற்றி பார்க்கலாம். சிம்ம லக்னங்களுக்கு பார்த்தீங்கன்னா உத்தர 2ஆம் பாதம் சந்திரன் வந்து சூரியனோட நட்சத்திரத்துல குரு பயணம் பண்ணுறாரு. இப்போ பாருங்க, 10ஆம் வீட்டை பார்க்குறாரு. சரிங்களா? லக்னத்துக்கு 6ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ என்ன ஆகும்? குரு வந்து 6ஆம் வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக நோயும் கடனையும் உண்டு பண்ணுவார். புரியுதுங்களா? தொழில் தொடங்க ஒருத்தர் கடன் வாங்கலாம், அந்த மாதிரி விஷயங்களை கடன் வாங்கலாம். இது வந்து உண்டு பண்ணுவார். நோய், சிறு சிறு நோய்கள் உண்டு பண்ணுவார். குரு காரகத்துக்கு உண்டான நோய்கள் தான் உங்களுக்கு ஏற்படும் 6ஆம் வீட்டில் இருக்கிறதுனால. இந்துக்கும் உங்களோட ஜனன ஜாதகத்தில் தசா பார்க்கும் பொழுது தசா புத்தி அந்தரம் குருவாக இருக்க வேண்டும். சரிங்களா? ஒருவேளை 6ஆம் பாவத்து அதிபதி இப்போ உண்டு பண்றாரு, நோய் உண்டு பண்றாரு. ஆனால் 6ஆம் பாவத்து அதிபதி வந்து இங்கேருந்து லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல இருந்து 6ஆம் பாவத்து அதிபதி நடத்துறாருன்னு வச்சுங்களேன். சுக்கிரனா சிறுநீரகத்துக்கெல்லாம் காரகம் சுக்கிரன் தான். சுக்கிரன் வச்சுங்களேன். இப்போ குருவோட பார்வை சுக்கிரன் கிடைக்கும் போது என்ன ஆகும்? அந்த நோய் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். 6ஆம் பாவத்துக்கு உண்டான நோய் என்னவோ அந்த கிரகத்துக்கு அந்த கிரகம் சுக்கிரனா இருந்து சுக்கிரனோட இது நடத்தும் பொழுது திசாபுத்தி நடத்தும் போது அந்த நோய் நல்லாயிரும். பட் ஆனா குருவால ஒரு நோய் உண்டு பண்ணுவார். நல்லா புரிஞ்சுங்க. இருக்கிற நோய் சரியா போயிடும். அந்த தசா புத்தி இப்போ தசை இங்கிருந்து தசையை நடத்துச்சுன்னா இருக்கிற நோய் சரியா போயிடும். ஆனா புது நோய் குருவால உண்டாகும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இருக்கிற அதே மாதிரி 6ஆம் பாவத்தை கடனையும் அடைச்சிருவீங்க. ஆனா புதுசா ஒரு கடன் வாங்குறதுக்கான அமைப்பு உண்டு பண்ணும். புரியுதுங்களா? இருக்கிற கடனை அடைச்சிருவீங்க, புதுசாக ஒரு கடனை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது குருவோட தொழில் நல்லாவே இருக்கும். ஆனா உங்களுக்கு ஒரு தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன், எந்த தசை நடக்குதுன்னு பாருங்க. அது எந்த பாவத்துக்கு 11ஆம் பாவமா வருதுன்னு பாருங்க. அந்த தொழில், அதாவது பிசினஸ் பண்றவங்களுக்கு சொல்றேன். இப்ப 10ஆம் பாவத்துக்கு பாருங்க, 10ஆம் பாவத்துக்கு இது 12ஆம் வீடு, இது 11ஆம் வீடு. சரிங்களா? அப்ப 8ஆம் பாவத்துக்குரிய தொழிலை நடத்துனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு லாபம் வரும். புரியுதுங்களா? 8ஆம் பாவத்துக்குரிய தொழில் நடத்தும் போது தான் லாபம் வரும். ஏன்னா குருவோட பார்வை 10ஆம் வீட்டுல விழுது. அது 8க்கு 11ஆம் வீடுங்கிறதுனால 8ஆம் வீடு தந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆயில் காப்பீட்டு நிறுவனம், இந்த மாதிரி இடங்களுக்கு தொழில் நல்லா அவங்க முன்னேற்றம் அடையும். சரிங்களா? இந்த மாதிரி தொழில் பண்றீங்களா? சிம்ம லக்கணத்தை எடுத்துங்க. லக்கணத்திலேருந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்து குரு 10 மற்றும் 12 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. 10 முக்கியமாக சொன்ன தொழில் ஸ்தானம், தொழில் புனிதம் அடைகிறது. 12ஆம் விரய ஸ்தானமும் சுப விரயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. 2ஆம் இடம் குடும்ப வருமானம் அமைப்பு நல்லா இருக்குது. குடும்ப வருமானம் இதெல்லாம் ஏற்படும். இப்போல்லாம் இந்த இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களோட ஜாதகத்தில் நல்ல அமைப்பு நல்லா இருக்குது. ஆனால் நோய் மட்டும் சிறிது உண்டு பண்ணுற அமைப்பு உண்டு. அங்கே வந்து தட்சிணாமூர்த்தி நீங்களும் வழிபடலாம். சிம்மலக்கணக்காரங்களும் தசா புத்தி அந்தரம் சூட்சம் வரைக்கும் பண்ணு வச்சுக்கல. ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து கூட சூட்சம் வந்துடும், 4 நாளைக்கு ஒரு தடவை வரும். சூட்சம் வரைக்கும் போகும்பொழுது அந்த சூட்சமத்தில் கூட உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனையை உண்டு பண்ணலாம். புரியுங்களா? அப்படிதான் இந்த தசா புத்தி அந்தரம் நடக்கும். தசை நடத்துகிற கிரகமும் புத்தி நடக்கிற கிரகமும் அந்த குருவோட பார்வை பெற்றுருச்சுன்னு வச்சிங்களேன், சூப்பராக இருக்கும். இல்லை 10ஆம் இடத்துக்கூட தொழிற்ஸ்தான அதிபதி, 10ஆம் இடம் சூப்பராக இருக்குது. தொழிற்ஸ்தான அதிபதி 10ஆம் இடத்துல இருந்தாருன்னு வச்சுக்க, 10ஆம் இடத்துல 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆனால் குருவோட பார்வை அது கிடைச்சிச்சுன்னு வச்சுக்க, சூப்பராக இருக்கும் தொழில்.
அருமையான தொழிலாக அமையும். சரிங்களா? தொழில் நல்லாவே இருக்கும். இப்போ மனோகாரகனை வச்சு பார்க்கும்பொழுது தசாபுத்தி சந்திரன் எடுத்துங்க. இப்போ சந்திர ராசிக்காரர்களுக்கு சொல்கிறேன். சந்திர ராசிக்காரர்களுக்கு எப்பயும் சதா இது பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், என்ன மாதிரி சிந்தனைகள் ஓடிட்டு இருக்கும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, சந்திரன் இப்போ சந்திரனோட லக்கணமாக எடுத்துட்டு வச்சிங்களேன், 1 2 3 சந்திரனுக்கும் 10 12 ரெண்டாம் இடத்த பார்வை சொல்கிறார். அப்போ சந்திரனோட இது என்ன, தொழிலை பற்றிய உங்களுக்கு ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த இதத்தெல்லாம் இப்போ வந்து தீரும். சரிங்களா? சிம்ம ராசிக்காரர்களுக்கு தீரும். மனோ குறைகள்லாம் மனோ காரகனுக்கு எங்கே ராசி இருக்கோ அதுலேருந்து கை வச்சு எண்ணுங்க. எண்ணும் பொழுது இந்த குருவோட பார்வை எங்கெங்கே விழுதோ, புரியுதுங்களா? இப்போ இங்கே இருக்க குரு கடக லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் வீட்டில் வருது. அப்போ மனம் என்ன வச்சுக்க, வருமானத்தில் உங்களுக்கு மன நிறைவு கிடைக்கும். ஏன்னா ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு வருமானத்தை ராசி இங்கே வந்து கடக ராசி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மனநிறைவு கிடைக்கும். அதாவது வருமானத்தில் நிறைந்த வருமானம் கிடைக்கும். தொழில் நல்லா இருக்கும். இப்போ முக்கியமாக 3 சிம்ம லக்னக்காரர்களுக்கு 3 விஷயம் தான். தொழில் நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு, விரைய செலவு ஏற்படும், சுபகாரியம் ஏற்படும், குடும்பம் வருமானம் இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். சரிங்களா? இவங்களுக்கு இதுதான் காரகத்துவம். மேற்கொண்டு அவங்கவுங்க தனித்தனியாக பார்க்கணும்னா தனித்தனி ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம கரெக்டாக சொல்ல முடியும். சரிங்களா? யாருக்காக இருந்தாலும் அந்த குரு தசா புத்தி அந்தரம் நடக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.